அனைவருக்கும் வணக்கம். அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. மிக மிக முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசாணையில் அப்ஸ்ட்ராக்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Welfare of Backward Classes Tamil Nadu Act 33 of 2007, convert to Islam from backward classes, most backward classes and denotified communities or scheduled castes as backward class Muslim, issue of community certificate clarification issued அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்லாம் மதத்திற்கு மாறிய பிசி, எம்பிசி, டிஎன்சி, எஸ்சி பிரிவினருக்கு பிசிஎம், பிசி முஸ்லீம் ஜாதி சான்றிதழ் to avail 3.5% BCM reservation வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்கு. அதாவது அந்த கன்வெர்ட் ஆனவங்களுக்கு பிசிஎம்மில் 3.5%, 3.5% ரிசர்வேஷன் வழங்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த புதிய அரசாணை. Welfare of Backward Classes Tamil Nadu Act 33 of 2007 படி convert to Islam from backward classes, most backward classes and denotified communities or scheduled caste as backward class Muslim, issue of community certificate clarification issued சம்பந்தமாக வெளியிடப்பட்டுள்ள அரசாணை இது. ஸோ இதை உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது போன்று டிஆர்பி, பள்ளிக்கல்வித்துறை, அரசு வேலைகள் சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.